Tamil சினிமாவில் முன்னணி ஹீரோவாக இருந்த விஜய் தற்போது அரசியல் களத்தில் கால் பதித்து தவெக என்ற கட்சியை தொடங்கி செயல்பட்டு வருகின்றார். அவருடைய அரசியல் யாத்திரை மிக வேகமாக முன்னேறிக் கொண்டிருக்கின்ற நிலையில் சில எதிர்மறையான குரல்களும் தற்பொழுது பலமாக எழுந்து வருகிறது. வீரலட்சுமி சமீபத்தில் நடைபெற்ற ஒரு கூட்டத்தில் கலந்து கொண்டார். அந்த நிகழ்வின் போது அரசியல் கூட்டத்தில் விஜய் தன்னை ஒரு சூப்பர் ஸ்டார் என கூறினார். ஆனால் அவர் அந்த பெயருக்கு தகுதி வாய்ந்தவர் அல்ல என கடுமையாக விமர்சித்துள்ளார். விஜய் தன்னுடைய பேட்டியின் போது நான் மக்களின் சூப்பர் ஸ்டார் என கூறியுள்ளார். இக்கருத்து பலரிடையே பெரும் வரவேற்பை பெற்றாலும் சிலர் அவற்றை புகழ்ச்சி நாடகம் என்று கூறி வருகின்றனர். இதனை வீரலட்சுமி பெண்களை பாதுகாப்பு குறித்து என்று பேசுபவர்கள் சில ஆண்டுகளுக்கு முன் நடித்த படங்களில் பெண்களை தவறாக காட்டியுள்ளார்கள் என்று கூறியுள்ளார். நடிகர் விஜயை விமர்சித்த வீரலட்சுமி கடந்த சில ஆண்டுகளாகவே பெண்கள் உரிமை மற்றும் சமூக போராட்டங்கள் போன்ற பிரச்சினைகளில் தைரியமாக கதைத்தவர். அந்த வகையில் வீரலட்சுமி தற்போது கூறிய கருத்துக்கள் தமிழக அரசியலில் புதிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.